Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற SPP silk தாங்க வந்திருக்கோம். திவாலிக்கு இப்போ ஏகப்பட்ட புது புது கலெக்ஷன்ஸ், ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். கரெக்டாக சொல்ல போனால் நம்ம ஷாப்பே ஒரு புது பொலிவுடன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்தீங்கன்னா அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸும் இருக்குது. நல்ல ஒரு புதுசான ஒரு என்விரான்மெண்ட்ல நீங்கள் பார்க்க முடியும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம SPP சில்கோட கிராண்ட் கலெக்ஷன், திவாலிக்கு ஏற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ். நம்ம எஸ்பிபியில் இப்போ கூட்டம் அலமோத ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா திவாலி ரொம்ப ரொம்ப நெருங்கிருச்சு இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பில் அமௌண்ட் உங்களுக்கு 1000 அண்ட் அபவ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 15% ஆஃபர் வாங்கிக்கலாம். இன்கேஸ் 15% ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வர்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்கள் பர்ச்சேஸ் பில் நான் சொன்ன மாதிரி 1000க்கும் மேலே இருந்தால் நீங்கள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் தீர தீர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் இப்போ தீபாவளிக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தீர தீர ரீஸ்டாக் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த டைம் உங்களுக்கு இருக்காது. ஸோ எப்போ பார்க்குறீங்களோ உடனே இம்மீடியட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஸோ அதுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோதான் பட்டு சாரி எடுத்தாலும் இந்த மாதிரி அஃபோர்டபுளான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் எடுக்கிறதுல நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப கிரேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மெஷ்தி சில்க் தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு சாட்டின் டைப்பில் இருக்கிற ஒரு சாரீ தான். 1593. இதில் மிக்ஸ்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு இந்த ஒரு சாரி இப்போ ஃபர்ஸ்ட்டை காமிச்சிருக்கேன். போக போக உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே கம்மியாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேண்டாம்னு சொல்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருக்க போகிற ஒரு சாரீ அப்படின்னு தான் நான் சொல்லணும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. 637ங்க. கோமல் சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கிரேப் டைப்பில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. வேர் பண்ண அவ்வளோ சில்கியாக சாஃப்டாக அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு சாரீ அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஒட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் லைக் பண்ணி எடுக்கிற சாரீ எப்போவுமே. ஏன்னா அது வந்து ப்ளீட் பண்ணவும் சரி, அதே மாதிரி நோ மெயின்டெனன்ஸ் சாரீ அப்படின்னு சொல்லணும். எவ்வளோதான் நீங்கள் வந்து வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, கலர் போகாது, ஃபேட் ஆகாது, அயன் பண்ண தேவையில்ல முக்கியமாக அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். அடுத்தது நம்ம வெரைட்டி சாரீ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ பாருங்களா, வெறும் 299க்கு 10% ஆஃப்ல கொடுக்குறாங்க. அழகான ஒரு காட்டன் சில்க் சாரீ, அழகாக க்ரீனில் வந்து கோல்டன் பார்டர் போட்ட மாதிரி. அடுத்தது இது கலர்ஃபுல்லான ஒரு orange colour, orange with brown colour saree, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது வந்து ஒரு கிரேப் டைப்பில் ஒரு சாரீ தாங்க. இதெல்லாம் செம்மையாக இருந்தது. டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இந்த சாரியை நீங்கள் 550க்கு ரெண்டு சாரியும் வாங்கிக்கலாம், 305க்கு ஒரு சாரியாவும் வாங்கிக்கலாம். ஸோ இதில் காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் கூட ஒரு சில சாரீஸ் எல்லாம் இருந்தது. எல்லாம்னு சொல்ல முடியாது, ஒரு சிலதெல்லாம் இருந்தது. அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. 457க்கு பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ, கிரேப் சாரீங்க. அடுத்தது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு கிரேல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கில் ஷிஃபான் சாரீ, அவ்வளோ சாஃப்ட். அதுதான் நான் பாருங்க, நான் கை வச்சு தொட்டு பார்க்குறேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 10% ஆஃப்ல வெறும் 250 ரூபாங்க. நம்பவே முடியல, 250 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பரான குவாலிட்டியா அப்படின்னு தோணுச்சு. அடுத்தது இந்த சாரி 406. பார்க்க அப்படியே ஒரு பட்டு மாதிரி இருக்குல்ல, இது ஆக்சுவலி பட்டு கிடையாது, இது ஆக்சுவலி த்ரெட் ஒர்க் தான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. பட் சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்து இந்த க்ரீனில் காட்டன் சில்க் நல்லா இருக்கு பாருங்க, நீட்டாக இருக்கும் வேர் பண்ணீங்க அப்படின்னா. இது வெறும் 242 ரூபாய் மட்டும்தான். சூப்பராக இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் லினன் காட்டனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாரல். ஒயிட்டில் ஃப்ளாரல்னாவே கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு பார்க்கறதுக்கு. அழகான ஒரு மைல்டாக ஒரு பார்டர் கொடுத்து 552, ஆமாம் 542ங்க, சாரி 542க்கு இந்த பியூட்டிஃபுல்லான சாரி அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணால் இதுக்கு என்ன ப்ளவுஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும். பட் இதிலே ப்ளவுஸ் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் டார்க் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது காட்டன் சில்கில் ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கில் அட்டகாசமான இந்த சாரி காட்டன் சில்க்கு 248. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இந்த மாதிரி நிறைய அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிட்டு இருக்கேன். டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா திவாலி வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நான் காமிச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ். இப்போ நிஜமாக சொல்கிறேங்க, SPPயில் வந்து ரொம்ப குவாலிட்டியான சூப்பரான சாரீஸ் நிறைய வந்திருக்கு. பட் நீங்கள் வந்து பார்க்கணும், அவ்வளோதான். ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 356, அதுவும் அஃபோர்டபுள் ரேஞ்சில் ஆஃபரில் இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பர்ச்சேஸ் பில் 1000 அண்ட் அபவ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 15% ஆஃபர் கொடுக்குறாங்க. இல்லை உங்களுக்கு ஆஃபர் வேணாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக காத்துட்ருக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது 323க்கு இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃபான் சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டு வெரைட்டி. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் இப்போ இதில் பார்க்குறீங்க இல்லையா, இதில் ஏதாவது உங்களுக்கு சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இம்மீடியட்டாக போனால் மட்டும்தாங்க கிடைக்கும். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா திவாலி சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சாரீஸ் வந்து எல்லாமே மூவ் அவுட் ஆகிட்டு, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில் மூவ் அவுட் ஆகிட்டே இருக்கும், ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். இதே கலர், இதே டிசைன், இதே சாரீ வேணும் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நார்மல் டேஸ்னா கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ திவாலி டைம் அப்படிங்கிறனால நீங்கள் போய் பார்த்து எடுக்கிறது பெட்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டே டு டே வந்துகிட்டே இருக்கு, சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்க்குறது நாளைக்கு இருக்காது. ஸோ டேரெக்டாக ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. மேபி நீங்கள் வேற சிட்டிஸ்ல இருந்தீங்கன்னா வேணா நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் ட்ரை பண்ணுங்க. ஸோ அடுத்தது இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாரி 299க்கு எனக்கு பிடிச்ச எல்லோல பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏகப்பட்ட பாஸ்கெட்ஸ் வச்சிருக்காங்க, அதில் நிறைய அஃபோர்டபுள் ரேஞ்சும் வச்சிருக்காங்க. அதுல சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பாருங்க, மெஜந்தால கிரீன் கலர் பார்டர் அவ்வளோ அழகா இருந்தது பார்க்க, வைப்ரண்டான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சில்க் சாரீலாம் 299 மட்டும் தான். கிரேப் சாரி 299 மட்டும் தான். இதெல்லாம் ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ். இது பாருங்க, லைட் கலர்ல ஒரு cotton saree, soft cotton saree தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 423 தான். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன், ரொம்ப அழகான பீச்சில் கோல்டன் கலர் சாரி வச்ச மாதிரி அட்டகாசமான சாரீங்க. சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ஆர் லைன்ஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். 3D எஃபெக்ட்ல இருந்தது. பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது முக்கியமாக. இதுவும் பார்த்தீங்கன்னா 390, 390 ருபீஸ் மட்டும்தான். அட்டகாசமாக இருந்தது. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம SPP சில்க் வாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறது. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching. See you next video. Bye.